குர்ஆன் பாராட்டி சொல்கிறது, உலுல் அல்பாப், புத்திசாலிகள் யார்? மனிதனுடைய நிலையே மூணு தாங்க. கியாம், குஊத், ஜுன், ஜம்பு. ஒரு பக்கம் சாஞ்சு கிடக்கிறது, நிற்கிறது, உட்கார்றது, சாயிறது, மூணு தான் மனிதனுடைய நிலையே. ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபி. புத்திசாலிகள் யார் என்று சொன்னால் நின்றாலும் அமர்ந்தாலும் சாய்ந்தாலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். எல்லா நிலையிலும், மனிதனுடைய எல்லா நிலைகளிலேயும் திக்ர் செய்வதனுடைய அவசியத்தை குர்ஆன் வலியுறுத்துகிறது. எல்லா பண்புகளையும் பற்றி பேசும் குர்ஆன், இன்னல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் கானிதீன வல் கானிதாத்தி, எல்லா சிஃபாத்துகளையும் பற்றி சொல்லி வரும் பொழுது வஸ்ஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸ்ஸாக்கிராத், அல்லாஹுவை அதிகம் திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள், அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பெண்கள். அதை கொண்டுதான் கல்பு சுத்தமாக. கண்ணியமிக்கவர்களே.